அனைவருக்கும் வணக்கம். மைக்கை பார்த்தா வீரமாக பேசுறது, காவல்துறையை பார்த்தா ஓடி ஓடி ஒளிவது, நீதித்துறையை பார்த்தா நீதிபதியை பார்த்தா நான் சிங்கிள் பேரன் என்று கெஞ்சி கூத்தாடுவது. போராட போன இடத்துல எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று போராடினது ஒரு குற்றமா என்று கெஞ்சி கூத்தாடும். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு ரொம்ப நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. தாயம்மாவை பற்றி தான் நம்ம பே பேச போகிறோம். தாயம்மாவை கைது எதனால் ஆனாங்க, எப்படி அவங்க பிடிபட்டாங்க என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதாவது பிராமணர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும் என்று இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தினது நல்லாவே தெரியும் எல்லாத்துக்குமே. இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒன்று மூன்று சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் போராட்டம் நடத்தியது இதுவே முதல் முறை. அதுவும் தமிழ்நாட்டில். இதுக்கும் தமிழ்நாடு தான் வ வழிகாட்டியாக இருந்திருக்கு அன்ப என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அதுவும் ஒரு பெருமை இப்போ தமிழ்நாட்டுக்கு போராடுற அளவுக்கு. ஏன்னா ஒடு ஆண்டாண்டு காலமாக ஒடுக்குமுறையவே கொண்டு கையாண்டு வந்தவங்க இன்னைக்கு எங்களுக்கும் உரிமை வேணும் என்று போராடுற அளவுக்கு வந்திருக்கு இல்லையா? அதுக்கு அதுக்கு நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். அந்த உரிமையை பற்றி பேசும்போது அது நியாயமான போராட்டமா என்று பார்க்கணும். அங்கே போராடினவங்களை எல்லாத்தையுமே கைது பண்ணல, கஸ்தூரியை மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. நடிகை கஸ்தூரியை மட்டும்தான். ஏன் அவங்கள மட்டும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு ஏதோ மைக் கிடச்சிருச்சுன்னு அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக எப்பயுமே கஸ்தூரிக்கு வந்து வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம். தன்னை மீடியா பவர் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக எப்போ பார்த்தா யாரையாவது அவதூறு பேசிக்கிட்டே இருக்கிறது, இழிவாக பேசிக்கிட்டே இருக்கிறது, குறிப்பாக பெண்களையே கேவலமாக பேசுறது. அப்படி பேச போய் தான் இந்த தெலுங்கர்கள்லாம் சேர்ந்து கஸ்தூரி மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கஸ்தூரி தெலுங்கர்களை பற்றி என்ன பேசுனாங்கன்னு அந்த வீடியோ கூட நான் வந்து போட்டு காட்டுறேன்.
நேத்து வந்தவங்க மாதிரி தெரியாம தான் கேட்கிறேன். முந்நூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழங்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல, நீங்க யாருங்க தமிழர்கள்? நீங்க யார் தமிழர்கள்?
பார்த்தீங்களா என்ன பேசுறாங்கன்னு? அந்த புறத்துல ராஜாக்களுக்கு பணிபுரிகிற அந்த புறத்துக்கு ச பெண்களுக்கு சேவை செய்ய வந்த தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர்களை ரொம்ப கேவலமாக பேசுனதோட மட்டும் இல்லாமல் அந்த ஒட்டுமொத்த பெண்களையுமே வந்து கேவலமாக, அந்த புறத்து பெண்கள் என்று ஒட்டுமொத்த பெண் இனத்தவே கேவலம், ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு பெண்ணையே கேவலப்படுத்தியிருக்காங்க. இதை நான் இதை கண்டிச்சு தான் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் சகோதரர்கள் எல்லாரும் நிறைய பேர் அந்த சங்கங்கள் சேர்ந்து அங்கங்கே பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான் காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணி இந்த கஸ்தூரி வந்துட்டு காவல்துறை வழக்கு பண்ணி நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. நீதிபதி வந்துட்டு ஆனந்த் வெங்கடேசன் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாரு, ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. காரணம் வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு என்று பார்த்தோம்னாக்க, வெறுப்பூட்டும் வகையில் பேசுபவர்கள் அதற்கான விளைவுகளை எதிர்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி அவங்களுடைய முன்ஜாமீனை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் வந்து ரத்து பண்ணிட்டாரு. இதுல தமிழ்நாடு அரசோட பங்கு எங்க இருக்கு? தெலுங்கு பேச மக்கள் வந்து க புகார் கொடுக்குறாங்க, அரசாங்கம் வந்து பதிவு பண்ணுது. நீங்க பேசுனது சரியா இருந்திருந்தா நீதிபதி உங்களுக்கு ஜாமீன் இல்லை கொடுத்துருக்கணும், இந்த கேஸை வாபஸ் இல்லை ரத்து இல்லை பண்ணியிருந்திருக்கணும். நீங்க பேசுனது சட்டத்துக்கு புறம்பானது, ஒரு சமூக மக்களை இழிவுபடுத்துற மாதிரியும் சமூகத்துல வந்துட்டு வன்முறையை தூண்டும் விதமாக பேசுனதுனால தானே உங்களை கைது பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த பேச்சுக்கு உரிய தண்டனையை அனுபவித்த ஆக வேண்டும் என்று நீதிபதி சொல்லியிருக்காரு. இதுல எங்கிருந்து வந்தது தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திமுக தலைவர்? எதுக்காக திமுக தலைவரை பேச வேண்டிய தேவை எங்க இருக்குது? அரசியல் ஜனநாயகம் ஒழிக, ஜனநாயகம் த நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுற தெரியுது கஸ்தூரிக்கு. கஸ்தூரி வந்து கோஷம் போடுறாங்கனாக்க ஹெச் ராஜா வந்து கஸ்தூரிக்கு எதுக்கு சொம்பு தூக்கிட்டு திரியணும்? ஒரு பெண் ஒரு பெண்ணை கைது பண்ணலாமா என்று கேள்வி கேட்க தெரியுது ஹெச் ராஜா. இன்னும் மற்ற இந்த பிஜேபி சங்கிகள், இந்த சங்கி கூடாரங்கள், பார்ப்பன சங்கி கூடாரங்கள்லாம் ச சப்போர்ட்டுக்கு வராங்க. இவ்வளோ வீரவசனம் பேசின கஸ்தூரி அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்க பேச்சில் உறுதியாக இருந்திருந்தா, நேர்மையானதாக இருந்திருந்தா அவங்க ஓடி ஒளியாம தானே இருந்திருக்கணும். ஏன் சினிமா தயாரிப்பாளர் ஹரிகிருஷ்ணன் வீட்டில் போய் கட்டிலுக்கடியில் ஏன் போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க? அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கட்டிலுக்கடியில் ஏன் போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க? போலீஸ் வராங்கன்னு தெரிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. போலீஸ்க்கு ஒரு நெருக்கடி பார்த்தீங்களா, நீங்கள் வரலன்னா நான் கதவை உடச்சிக்கிட்டு வருவேன் என்று சொல்லி அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்து அதுக்கப்புறமா தான் கை கஸ்தூரியை கைது பண்ணுறாங்க. இதில் வேற ஜனநாயக படுகொலை நடக்குதுன்னு வேற கோஷம் போடுறாங்க. எச் ராஜா வந்து ஒரு பெண் பெண் பெண்ணை போய் கைது செய்யலாமான்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் பெண்கள்னா எதை வேணாலும் பேசலாமா? எப்படி வேணாலும் பேசலாமா? பேச்சு வந்துட்டு சட்டத்துக்கு உட்பட்டு பேச வேண்டாமா? யாரையும் புண்படாம பேச வேண்டிய வேண்டாமா? இந்த வாரம் கஸ்தூரி கைது, போன வாரம் அர்ஜுன் சம்பத்தோட மகன் கைது. அவ அவ அந்த ஆள் எதுக்கு கைது செய்யப்பட்டாங்கனாக்க, இந்த ஜக்கி வாசுதேவ் ஈசோ யோகா மையத்தில் நடந்த கொடுமைகள், அந்த பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை வந்து தொடர்ந்து நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அந்தக்கு வந்து அந்த பெண்களுக்கு ஆதரவாக பேசாம நக்கீரனை வந்து எதிர்த்து அங்க வந்து அவரை வந்து தரக்குறைவா பேசினதுனால அர்ஜுன் சம்பத் மகன் கைது. இவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கிறவங்களாம் பாருங்களேன், யாருக்காக போராட்டம் இருக்கிறாங்கன்னு? யாராவது எனக்கு படிப்பு வேணும்னு சொல்லி போராட்டம் இருக்காங்களா? இல்லை எனக்கு வேலை வேணும்னு சொல்லி போராட்டம் இருக்காங்களா? இல்லை எங்களுக்கு வந்து எங்களை வந்து இவங்க தீண்டாமை பண்ணுறாங்க, எங்களை இவங்க கொடுமை பண்ணுறாங்க, அதனால இவங்க கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி போராட்டம் இருக்காங்களா? இந்த போராட்டம் இருக்கிறவங்களாம் சமூக நீதிக்கு எதிராக ஆணவ போக்கில் பேசுறதுனால, ஒருத்தரை வந்து அவதூறா பேசுறதுனால, பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதனால, மனிதனை மனிதனாக மதிக்காம பேசுவதனால இந்த கைது நட நடக்குது. இந்த ஜனநாயக நாட்டில் இத்தனை டிஜிட்டல் உலகத்தில் இவ்வளவு ஒரு அறிவியல் முன்னேற்றம் படித்த சமூகங்கள் இருக்கக்கூடிய இந்த நாகரிக சமூகம் உள்ள ம மனிதர்கள் வாழும் மத்தியில் இவ்வளவு இழிவாகவும் கேவலமாகவும் பேசக்கூடிய இந்த நடிகை கஸ்தூரி, அர்ஜுன் சம்பத் போன்றவர்களுக்கெல்லாம் எங்கிருந்து இந்த துணிச்சல் வருதுன்னா ஆணவம். தான் உயர்ந்தவன், உயர்ந்த சாதியில் பிறந்துட்டேன் என்ற ஆணவ போக்கு தான். ஆணவத்தை சட்டத்தால ஒடுக்கப்படும். இதுதான் சத்து கஸ்தூரிக்கு நடந்த. யார் யாரெல்லாம் ஆணவ போக்கால ஆணவ போக்கோட நடந்துக்கிறாங்களோ, யாரையும் மதிக்காம அவதூறாக பேசுறாங்களோ, இழிவாக நடத்துகிறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் சட்டத்தின் துணை கொண்டு ஒடுக்கப்படும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.